நான் ஏன் போன்று நீங்கள் முதல்வர்களும் மத்தியில் மருத்துவமனையில் உப்புராஜா கிடைச்சா ஏன் ஜோ சவாச மாட்டாக்கேன ஜோக்மார பக்கமாரி கை ஆப்போதா பூட்டினா ಅರಸಕ ಜಡಿರ ಕುಂಡಿಯಾನ ತುಂಡಿ ಹೊಗಸದಿ ಎಯ ಚಂಪಲ್ ಹರದ ತುಂಡಿ ಹೆರದ ತಿ ಅನಾ ತುಂಡಿ ಹೆರದ ಬಾಗೆ ತುಂಡ ನಾನು ಹಾಟ ಯರದಗಡ ಎಯ ನೀ ಕುಂಡಿಯಾನ ತುಡಿ ಆತರೆ ಮಾಧ್ಯೆ ಮತ್ತೆ ಹಾಟಣ್ಣ ಮನ ಹಂಗ ಹೆಂಗಮ್ಮ ನೀ ತೋ ಬಬ್ಬ ಮತ್ತೆ ಹೇಳ್ ತಿನ್ನ ಮತ್ತೆ ನೀ ಪಾವರ್ ಇತ್ರ ಯಾರು ಕನ್ಗೋತೆ ಇಲಿ ಓರಗ ಬಾ ನಾನು ನೀ ತುಡಿ ಈ ಬಾ ಶರರ ಮಣೆ ತೇ ಬಾ ನೀ ತುಡಿ ತಾಗಿ ಶರರ ಮಣೆ ತೇ ನೀಲಿ ಶರರ ನಡಗೆ ಗೊತ್ತಾ ஏய் நீ தோயா பையன்ன நீதுல ஹையானமanta ஆத்த ஓபன் அட்டாக் ஐயா நீ ஹுர வந்தே போறது பாடா பாळ கிசி வேடா இதுனால இந்த கேனர முன்னின் தெரி பா நீதுல நோரத்து நின்னு மத்த நான் அண்டாப்ர கர்கோன் பன்னானே ஜோக் मारा நோரத்து நின்னு மத்த நான் அண்டாப்ர கர்கோன் பன்னானே ஜோக் मारा பா அண்டாம கர்கோன் மாட நீதுல मारலனா அண்டாம கர்கோன் பன்ன நீ மாட்டாத நோரக்கல அப்ப நான் கால் மாட்லீனே ஹே ஆ தண்ணு மாத்த ஏ அடுசு நீ ருதா வோ நீடி நோடைய नीरा नी तो मगा मगा कर ये बा इलेदन माटा मारता बिटा मत माटा मार नि नीरा केन मत चला अब नो हेง माटा मारता हा चला अब नी ना हे बा खेल मत ए ए आवे नता हो साए तोस ले आ हेन तक तोस चला पण तोस जेल हेरको ना भरती निगा ए हंगे माटा मार बल बरा पण नी ए गा पण नी ீங்க பா பாய்ரிங்க பாபா தம்பாது கித்திணா நீ மாநா நானே சோம ஒவ்வொரு குறிங்க ஓனிணர் மச்சி மாதா